அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை திருக்குறளோடு இணைத்து வழங்கும் சென்னை சினர்ஜி கிங் ஜேசி அமைப்புக்கு வணக்கத்தை சொல்லி இன்று 525வது நாள் நான் பேச இருக்கும் தலைப்பு, குற்றமும் தண்டனையும் எப்படி இருக்க வேண்டும். அருமை நண்பர்களே, ஒரு குற்றத்துக்கு வழங்கப்படும் தண்டனை அந்த குற்றத்தை அவன் மறுபடியும் செய்யாதவாறும் அதை பார்த்து மற்றவர்கள் அதே குற்றத்தை செய்யாதவாறும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு இந்த தண்டனை குற்றம்னு ஞாபகத்துக்கு வர்றது, கொலை செய்து விட்டார்கள் என்று நன்றாக தெரிந்தும் தப்பி விட்டவர்களை நாம் பல பேரை பார்த்திருக்கிறோம். சின்ன குற்றத்துக்கு பெரிய தண்டனையும் பெரிய குற்றத்துக்கு தண்டனையும் இல்லாமல் போகிறவர்களையும் பார்த்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நைஜீரியாவில் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டாங்கன்னு 2 பேருக்கு மரண தண்டனை வழங்குறாங்க. ஆனால் அதே செயலை செய்யும் அமெரிக்காவில் சங்கங்களை வைத்திருக்கிறார்கள். இது எப்படி சமமாகும்? நேற்று செய்தித்தாளில் ஒரு செய்தி நண்பர்களே, நேற்று செய்தித்தாளில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் 2018 குல்பீர் கவுர் 43 வயசு அவரும், ஹர்மன் பிரீத் கவுர் அவருடைய மனைவி 32 வயது. இவங்க அதாவது பூர்வீகம் இந்தியாவின் வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். அவங்க சொந்தக்காரங்களாம் இந்தியாவில் இருக்காங்க. இங்கேருந்து ஒரு 18 வயது கூட ஆகாத ஒரு பையனை அழைச்சிட்டு போகிறாங்க, நாங்கள் அமெரிக்காவில் போய் இவனை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்குறோன்ட்டு. ஆனால் அங்கே போன உடனே என்ன செஞ்சாங்கன்னா, அவனுடைய கடவுச்சீட்டை, அந்த பாஸ்போர்ட்னு சொல்கிறாங்களா, அதை வாங்கி மறைத்து வைத்து விட்டு அவங்க வச்சிருக்கிற பெட்ரோல் பங்குலையும் மளிகை கடையிலையும் ஒரு நாளைக்கு 17 மணி நேரம் வேலை வாங்கியிருக்காங்க. இது தொடர்ந்து 18லேருந்து 21 வரையும். எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பையன் ஒரு காணொலி காட்சி மூலியமாக தன்னுடைய பெற்றோருக்கு இந்த செய்தியை சொன்ன உடனே அவனை அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போய் அவனுடைய பெற்றோர்கள் வழக்கு தொடுக்கிறாங்க அமெரிக்காவில். இன்று தீர்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, குல்பீர் கவுர் 43 வயசு இருக்கிறவருக்கு 11 ஆண்டுகள் 3 மாதம் சிறை தண்டனையும், அவருடைய மனைவிக்கு 7 வருடங்கள் 3 மாதம் சிறை தண்டனையும், அந்த பையனுக்கு 1,84,00,000 ரூபாய் பணமும் வழங்கணும்னு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது அமெரிக்காவில். இப்போ பார்த்தீங்கன்னா, இந்த தண்டனை அவங்க 18 வருடங்கள் கணவனும் மனைவி சேர்ந்து தண்டனை அடைய போகிறாங்க. இந்த பையன் 3 வருடம் வாழ்க்கையை இழந்துட்டான். எனக்கு என்னவோ இந்த தண்டனை சரி மாதிரியே தான் தோணுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, 18 வருடங்கள் கணவனும் மனைவியும் தண்டனை அடைய போகிறாங்க. இதே மாதிரி குற்றத்தை அவங்க மறுபடியும் செய்ய மாட்டாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டால், ஒரு இளைஞனின் வாழ்க்கையை 3 ஆண்டுகள் வாழ்க்கையை அவங்க வீணாக்கியிருக்காங்க. இதை பார்க்கும்போது இன்னொரு தம்பதியோ இன்னொரு மனிதரோ இதே மாதிரி குற்றத்தை செய்யாமல் இருப்பாங்க. இப்படி ஒரு குற்றத்துக்கான தண்டனை அந்த குற்றத்தை அவர்கள் மறுபடியும் செய்யாத மாதிரியும் மற்றவர்கள் அதை பார்த்து செய்வதை தடுப்பதாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. வள்ளுவர் இதுதான் என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படிங்கிறார். அதாவது தக்காங்கு நாடினா தகுந்த விதத்தில் ஆராய்ச்சி செய்து தலை செல்லா வண்ணத்தால், அதாவது அதே குற்றத்தை மறுபடியும் செய்யாத மாதிரி ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து அப்படிங்கிறார். அதை மிகச் சரியாக தண்டிப்பவன் தான் சிறந்த அரசன் அப்படிங்கிறார் வள்ளுவர். ஆகவே நண்பர்களே, ஒரு குற்றத்துக்கான தண்டனை அதை மறுபடியும் அவர்கள் செய்யாதவாறு இருக்க வேண்டும், அதை பார்த்து மற்றவர்களும் அதே குற்றத்தை செய்யாதவாறு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த குறளின் ஆழமான கருத்து என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.